அனைவருக்கும் வணக்கம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், சிம்ம ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பயிற்சி நடைபெற இருக்கு. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் குறித்து நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்குமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். அந்த பயிற்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கியிருக்கு. கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பான அமாவாசையாக இருக்கு. சூரியனும் புதனும் இணைந்து ஒரு புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில் அமர்வதால சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானத்துல என்னும் சிம்ம ராசியில அமர்ந்திருக்காரு. சனி வக்ரம் பெற்று அது மட்டும் இல்லாமல் வக்ர பார்வையில சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் உள்ளது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலை உள்ளது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்காரு. புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்துல பசுமாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான ஒரு பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த மாதத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்களை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உள்ள ராசியிலேயே இத்தனை நாள் சூரியன் அமர்ந்து கொண்டிருந்தால் அற்புதமான வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். எளிமையான அனைத்து விஷயங்களையுமே செய்யும் உத்வேகம் கொடுத்திருக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லா இடங்களிலுமே ராஜா மாதிரி நீங்கள் இருந்திருப்பீங்க. ராசி லக்னத்திலோ புதன் கேது சூரியன் இருந்தாலோ பெரிய பாதிப்பு ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் எந்த குரு கிரகங்களின் பாதிப்பும் இல்லாததால் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போது சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்தில் இணைவதால் சளி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. எந்த ஆட்களுடனும் பேசக்கூடாது. அவர்களுடன் பேசும் நிலை ஏற்படலாம். ஆண்களாக இருந்தால் தவறான உறவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றவர்களை நம்பி நீங்க சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும்.
குடும்பஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருப்பதால் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நல்லது. வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அவை நடக்காது. நாக்கில் புண், பல் எடுத்துவிட்டு புதிய பல் வைப்பது போன்றவை ஏற்படலாம். எந்த ஒரு விஷயங்களும் சொல்ல வேண்டும், எந்த ஒரு விஷயங்களும் சொல்லக்கூடாது என்று சிந்தித்து பேசுவது நல்லது. நாம் பேசும் வார்த்தைகள் நமக்கே எதிராக மாறும். 2, 8க்கு உரிய பாவங்களின் கெட்ட கிரகங்களின் பார்வை இருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பதும் நல்லது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்றால் லாபத்தில் குரு அமர்ந்திருப்பது தான். அது மட்டும் இல்லாமல் பெரிய வெற்றி, விடிவு காலம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துல இருந்து வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு சேருவீங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. புதன் குரு திரிகோணத்தில் வலிமையாக அமர்ந்திருப்பது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய அற்புதமான நல்ல பலன்களை பெறுவீங்க. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் 70% உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கெட்டவர்களுக்கு நன்மை செய்யும் மனம் கொண்ட உங்களுக்கு பழைய நண்பர்களின் சந்தித்து மகிழக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வு உண்டு. தொழில்துறையிலும் வியாபாரிகள், பங்குதாரர்கள் விஷயத்தில் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை சிறிது காலம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணியில் இருந்த சிக்கல்கள் விலகும். பொது வாழ்க்கை அரசியலில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலம் நன்மை உருவாகலாம். மாணவர்களுக்கு புதுமையாக சிந்தித்து திறமையாக செயல்பட்டு கல்வி நிறுவனங்களில் பெருமை சேர்ப்பாங்க. கை கால் அசதி, காய்ச்சல், தலைவலி ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமடையும். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நோயாளிகளுக்கு பண உதவி, மருத்துவ உதவி செய்வதால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசியில் சூரியன், புதன், கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலம் கட்டம் முழுவதுமே ராசிநாதன் சூரியன் ஆட்சியாக அலங்காரம் செய்து கொண்டிருக்கார். எல்லா காரியங்களிலுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எதிலுமே லாபம் கிடைக்கும். கடன்கள், நோய்கள் தீரும். திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நீங்க நடப்பீங்க. நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சில நேரங்களில் விபரீதமான எண்ணம் தோன்றலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மிகுந்த நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். மன வலிமை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே பெண்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையுமே செய்ய முற்படுவீங்க. கலைத்துறையில் பயணங்கள் செல்ல நேரிடலாம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் முன்னேற்றம் காணப்படலாம். வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். காரிய தடை தாமதம் நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கும். உற்சாகமாக நீங்கள் படிப்பீங்க. சக மாணவர்களிடம் பழகும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். மனோதைரியம் கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்களுடைய திறமை வெளிப்படலாம். பொருளாதாரம் சம்பந்தமான தீவிரமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் மூலம் உங்களுடைய வீடே விழா கோணம் காணும். திடீரென ஏற்படும் இனிய பயணங்களால் ஆதாயம் மற்றும் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரக்கூடியதாகும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். ஆகியவை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தாய் மூலம் நன்மைகள் ஏற்படும். நீங்கள் எப்பொழுதுமே பணம் சம்பாதிக்கக்கூடிய சிந்தனையுடன் இருப்பீங்க. சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் பாராட்டும்படியான பதவி உயர்வின் மூலம் பணம் பயணங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் பூஜைகளை செய்வீங்க. மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்குமே வெற்றி பெறக்கூடியதாகும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் நீங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தால் அனுகூல பலன்கள் உண்டு. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு ஆதாயம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அனாவசிய செலவுகளை குறைப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குழப்பங்கள் தீரக்கூடியதாகவும் காரிய வெற்றிகள் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய சஞ்சாரத்தால் மன அமைதி குறையலாம். கூடுமான வரை பயணத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணவரவு இருக்குது. புதிய நபர்களின் கவனமாக இருப்பது நன்மை தரும். உறவினர்களின் உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பல வழியில் தனவரவு அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தினால் நன்மைகள் பல ஏற்படும். வாகன வசதிகள், நற்கல்விகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்களின் அறிவுத்திறன் கூடும். உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு கடன்கள் உடனடியாக கிடைக்கக்கூடியதாகவும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.